ஐயா சொன்னாரே, பாரிகளுக்கு முப்பதுதான் இந்த பார்மீதில் உண்டாகும். கலிமுடியும் காலம் இது. ஐயா சொன்னது, பாரிகளுக்கு மூப்பு பெருகும். கணவன் மனைவி ரெண்டு பேரிலும் இன்றைக்கு அந்த ஒற்றுமையான உணர்வு இருக்கிறதா? முறைமை தவறி மனைவி சொல்லே மந்திரம், மற்றதெல்லாம் தந்திரம் அப்படிங்கிற எண்ணம் இன்னைக்கு வந்துருச்சு பாத்தீங்களா? ஒரு சினிமா பாட்டு கூட வந்துருச்சு, மனைவி சொல்லே மந்திரம் தான், மத்ததெல்லாம் தந்திரம் தான். திருமணத்துக்கு முன்னால அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப அற்புதமா பணிவிடை செய்யற குழந்தை கூட கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வைங்க, அப்புறம் அதே தாய் தகப்பனுக்குரிய பணிவிடைய கரெக்டா செய்யறானா? அம்மா அப்பான்னா மறுப்பு பேசாத இளைஞர்கள் கல்யாணத்துக்கு பிறகு நடப்பதையெல்லாம் இப்ப நம்ம கண்கூட பாக்குறோமே. மனைவி சொல்றா, என்ன உங்க அம்மா எப்ப பார்த்தாலும் என்ன பார்த்து முறைக்கிறா, வம்புக்கு வர்றா, என் கழுத்தை உத்து உத்து பாக்குறா, என்ன போட்டிருக்க நகை சரியா இருக்கா என்ன என்ன உங்க அம்மாவுக்கு சந்தேகமா?